சீமான ஜெயிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த நடிப்பு நடிப்பாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற ஒரு சோம்பேறி, ஒரு சொம்பு தூக்கி தான் இந்த சீமான். டே, அளவுக்கு மீறி போறீங்க, மரியாதையா இருங்க. நான் கூட நினைச்சேன் பெருசா வீரன் போல இருக்கு, ஏற்கனவே AK86 சுட்டிருக்கேன், AK96 சுட்டிருக்கு, அதனால இந்த ஆளு பெரிய வீரனா இருப்பானாக்கும் அப்படின்னு நம்புனா புசுக்குன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாந்தாலு யாரோ ஒருத்தர் உருட்டி விடுவாங்களாம், அதை கேட்டுட்டு இவர் பேசுவாராம். ஆனா தெரியாம பேசிட்டாராம். ஏதோ கூட இருக்கிற உருட்டி விட்டானா நான் அப்படியே வாந்தி அடிப்பேனா, நீ தலைவனா இருக்கவே தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என் கருத்துல நான் உறுதியாக இருக்கிறேன், நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க என்று கேட்ட ஒரு ஆளு நானு. என் முன்னாடியெல்லாம் சீமான்லாம் ஒரு மண்ணா கூட இல்லை. வணக்கம் தோழர்களே. 2 நாளா வீடியோஸ் எதுவுமே வந்திருக்காது. காரணம் என்னன்னா, காலில் ஒரு சின்ன எலும்பு முறிவாய் போய் அதை கொஞ்சம் ஆப்ரேஷன் கீப்ரேஷன்லாம் பண்ணி 2 நாளாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருந்தது. ஒரு மாதத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. ஆனால் முக்கியமான விஷயங்களை பேசாமல் வேடிக்கை பார்க்க முடியாது இல்லையா? 2 நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு, இனி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு தான் 2 நாள் வீடியோ போடாமல் உங்ககிட்ட இன்னைக்கு வந்து பேசுகிறேன். அதுலேயும் நம்ம அண்ணன் இருக்கார் பாருங்க, சீமான். ஈழத்தமிழர்களுக்காக ஒரு தனி ஈழத்தை உருவாக்க புரட்சி பண்றதுக்கு ரெடியா இருக்கார் பாருங்க. அவரை பொலந்து கட்டியிருக்காரு ஒரு IPS. பொலந்து கட்டினது மட்டும் இல்லைங்க, அடிச்ச அடியில சீமான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஐயையோ நான் இது செய்யலைங்க அப்படின்னு கதறி இருக்காருன்னா அதை பேசாம நம்ம இருக்க முடியுமா? பொதுவாகவே சீமானுடைய தம்பிகள் இருக்காங்கல்ல, அந்த ஜாம்பிகள், அவங்க எதிர்கட்சியில் இருக்கிறவர்களை எதிர்கொள்ள முடியாட்டினா அந்த பெண்களை ஆபாசமாக பேசுவது அவர்களுடைய வழக்கமான அரசியல். பதில் சொல்ல முடியலைன்னா நீ யார் தெரியுமா அப்படின்னு பெண்களை இழிவாக பேசுவது அவங்க அரசியல். இது தொடர்கதையா இருந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். என்னையும் என்னுடைய மகனையும், என் மகன் என் தோல்ல கை போட்டு நிக்கிறத பார்த்துட்டு வட்டம் போட்டு ஆபாசமா எழுதின கேடுகட்ட சில்லறை கேவலமான ஒரு கும்பல் தான் இந்த சில்லறை சீமானினுடைய பஜனை மட கும்பல். நேற்று என்ன நடந்திருக்குன்னா, கடந்த 2 வாரமாவே வருண்குமார் IPS திருச்சியில இருக்கிறார். வருண்குமார் IPS அவர் வந்து எஸ்பியா இருக்கிறாரு. அவரை போட்டு பாடா படுத்தி இருக்கிறாங்க இந்த 2 வாரமும். அவரை பத்தி எழுதுறது, அவரை பத்தி ஆபாசமா எழுதுறது, அவங்க மனைவி பற்றி ஆபாசமா எழுதுறது, அவங்க குடும்பத்தை பத்தி கேவலமா எழுதுறது, இப்படி மொத்தமா 2 வாரம் வருண்குமார் IPS உடைய வீட்டை பற்றியும் அவர்கள் பெண்களை பற்றியும் இழிவாக பேசியிருக்கிறார். அதோட சாட்டை துரைமுருகன்ற ஒரு பெரிய தேச தலைவர் இருக்கார் இல்லையா, இந்த சாட்டை துரைமுருகன் என்கிற தேச தலைவரை கைது பண்ணது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது அப்படின்னு இந்த கும்பல் கதறிச்சு. இந்த ஜாம்பிகளினுடைய தலைவன் அரைவேக்காட்டு சில்லறை சீமான் அதை மேடையில பேசும்போது ஒரு நாள் சொல்றார், இந்த ஐபிஎஸ்க்கெல்லாம் என்ன வேலை, நான் யார் கூட பேசுறேன், நான் என்ன எங்க எச்சி துப்புறேன், நான் எங்க மூத்திரம் பெய்கிறேன், இதை வேடிக்கை பார்க்கறது தான் இவங்க வேலையா அப்படின்னு கேட்டார். அவ்வளோ நாகரிகமானவர், நாகரிகத்தினுடைய உச்சத்தில் இருப்பவர், தமிழர்களின் ஒற்றை அடையாளம், தமிழர்களுடைய விடுதலை அடையாளம், தமிழர் சித்தாந்தத்தை மீட்க வந்த பெரும் புடுங்கி என்று அவருக்கு பேரு உண்டு. இருக்கிற கடுப்புல இவ்வளவு டீசெண்டா நான் பேசுறேன்னா அதை ஒரு கட்டுப்பாட்டுல பேசிட்டு இருக்கேன். இவனுங்க இந்த சாட்டை துரைமுருகன் கலைஞரை பற்றி கேவலமா பேசுவான், கலைஞரை பற்றி பாட்டை கேவலமா பாடுவான், குஷ்பு அவர்களையும் கலைஞரையும் சேர்த்து வச்சு அசிங்கமா ஆபாசமா வீடியோ போடுவானுங்க. ஆனா இவனுங்களை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருப்பாங்க போலீஸ்காரங்க, செருப்பால் அடிச்சு உள்ளதான் தள்ளுவானுங்க. அதுதான் நடந்துச்சு. உடனே அண்ணே கொதிச்சாரு பாருங்க. இந்த IPS யாரு, வருண்குமார், இவருக்கு எங்க மேல கடுப்பு, எங்க மேல எரிச்சலு, சாதி வெறியோடு எங்களை அணுகுகிறார், அவர் எங்களை பிடிக்கல, சாதி வெறி திமிரோடு தான் எங்களை அரெஸ்ட் பண்றாரு. சாட்டை துரைமுருகன் மேல குண்டாஸ் போட்டதை இந்த ஆளு தான், அப்ப இவன் வந்து எங்களை வந்து கேவலப்படுத்துறான் அப்படின்னு மேடையில புடுங்கிட்டாரு அண்ணன். மேடையில ஏறி மைக்க பார்த்தோன்னே அப்படியே கர்ச்சிப்பாரு, குண்டலிக சக்தி எழுப்பி அப்படியே கதறுவாரு, அப்படின்னுவாரு இப்படின்னுவாரு. நாடகம் நடிக்கிறதுல சீமான ஜெயிச்சுக்கவே முடியாதுங்க, அந்த நடிப்பு நடிப்பாரு. ஆனா கூட போய் பலார்னு ஒரு அறை விழுந்தா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற ஒரு சோம்பேறி, ஒரு சொம்பு தூக்கி தான் இந்த சீமான். இதுல இவ்வளோ வேலை பார்த்துட்டு இவ்வளவு அசிங்கமா பேசிட்டு 2 வாரம் தம்பிகள் அந்த குடும்பத்தையே இழிவா பேசிட்டு இருக்கிறான். ஒரு தலைவன் என்ன செஞ்சிருக்கணும்? டே அளவுக்கு மீறி போறீங்க, மரியாதையா இருங்க. நம்ம அரசியல் தமிழ் தேசிய அரசியல், தனி ஈழத்திற்கான போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு அரசியல், ஈழத்தமிழர்களுடைய மனசை வெல்ற ஒரு அரசியல், நம்ம நேர்மையா நடக்கணும்னு சொல்லி இருந்தா சீமான் ஒரு தலைவன். அவனை சில்லற பையன்றனால கோவிச்சுக்காதீங்க தோழர்களே, உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த வீடியோவை பார்க்காதீங்க. எனக்கு இருக்கிற கோவத்துக்கு கண்ட மண்டமா பேசி விட்டுருவேன். இவரை வந்து பெரிய புடுங்கி மாதிரியும் நாங்கள்லாம் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தவர். அதுலயே அவர் சொல்றாரு, என்னை கைது செய்து பாருங்கள், என்னை கைது செய்து பாருங்கள். நான் கூட நினைச்சேன் பெருசா வீரன் போல இருக்கு, ஏற்கனவே AK86 சுட்டிருக்கேன், AK96 சுட்டிருக்கு, அதனால இந்த ஆளு பெரிய வீரனா இருப்பானாக்கும் அப்படின்னு நம்புனா புசுக்குன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வந்தாலு யாருக்கிட்டன்றீங்களா? இந்த வருண்குமார் IPS அசிங்கப்படுத்திட்டே இருந்தானுங்களே, அவங்க இணையர் போலீஸ் ஆபீசர் அவங்களே அசிங்கப்படுத்தினாங்க. அவங்க உருவ கேள்வி மட்டும் இல்ல, அவங்க அங்கங்களை போட்டா போட்டு அசிங்கப்படுத்தி இருந்தான். எவ்வளவு கேடு கட்ட மொன்னை கும்பல்னு பாருங்க. இவ்வளவு சொன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? ஒரு சட்டத்தை அணுகுகிற, சட்டத்தின் பால் நம்பிக்கை வைத்திருக்கிற, சட்டத்தை வச்சு இது மாதிரியான சில்லறைகள் எல்லாம் செருப்பால் அடிச்சு உள்ள தள்ளுற ஒரு போலீஸ் உயர் அதிகாரியை நீ போற போக்குல பேசிக்கிட்டே இருப்ப, வேடிக்கை பார்ப்பாங்களா? அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கிரிமினல் அவதூறு வழக்கு போட்டாருங்க. அந்த கிரிமினல் அவதூறு வழக்கை போட்டுட்டு ஒரு வாரம் உனக்கு டைம் தரேன் சீமானு, நீ என்ன பண்ற, ஒண்ணு மன்னிப்பு கேட்டுரு, 2 கோடி ரூபாய் எனக்கு மான நட்டமா கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு வக்கீல் மூலமா. இந்த நோட்டீஸை பார்த்தோன்னே பயந்து ஒண்ணுக்கு போயிட்டாரு அண்ணன் சீமான். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 18 பக்கத்துக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்ல, 18 பக்கத்துக்கு பதில் சொல்லி காலை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாரு அண்ணாத்த. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? எனக்கு உங்க சாதியே தெரியாது, வருண்குமாருடைய சாதியே தெரியாது, ஒரு போலீஸ் ஆபீசர் அவர் யாருன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் என்கிட்ட சொன்னதுனால நான் தெரியாம பேசிப்புட்டேன். கேடு கெட்டத்தனம். ஒரு தலைவன் யாரோ ஒருத்தர் உருட்டி விடுவாங்களாம், அதை கேட்டுட்டு இவர் பேசுவாராம், ஆனா தெரியாம பேசிட்டாராம். ஒரு கேவலங்க, ஒரு அவதூறு வழக்கு, நின்ன அடி, ஏ அப்படிதான்டா பேசுவேன், கைது பண்றா அப்படின்னு சொல்லி நீ ஒரு தலைவன் காட்டு. ஏற்கனவே 2 வாரமா இது மாதிரியான அவதூறுகளை ஆபாசங்களை அள்ளி தெளித்த 25 பேரை பொட்டில தட்டி உள்ள தள்ளுறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வழக்கு போட்டிருக்கிறாங்க, 2 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில சீமானை கைது செய்வதற்கான முழு சூழலை ஏற்பட்டு போச்சு. உடனே பார்த்த சீமானு மிரண்டு போயிட்டாரு, ஐயையோ ஐயையோன்னு. இது முதல் தடவை இல்லைங்க. சீமான் ஒரு டம்மி பீஸு, ஒரு மொன்ன பீஸு, எதுக்கு லாய்க்கில்லாத பீஸுன்றதுக்கு பல உதாரணங்களை என்னால சொல்ல முடியும். இதே ஸ்டெர்லைட் போராட்டத்துல அந்த ஒன் மேன் ஒரு நபர் கமிஷனை ஆரம்பிச்சு அதுல பலரையும் விசாரிக்கிற போது சீமான ஆஜராகிறாரு. ஆஜராயிட்டு சீமான் என்ன சொன்னாரு? நான் எங்க கட்சிக்காரெல்லாம் போராட சொல்லலைங்க, நான் யாரையும் வற்புறுத்தல, நான் யாரையும் போராட தூண்டல, அவங்களா போராடிக்கிட்டாங்க அப்படின்னு தம்பிகளை கோர்த்து விட்டுட்டு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம தன்னை காப்பாத்திக்கிட்ட ஒரு மொட்டை பீஸு தான் இந்த சீமான். ஏங்க, ஒரு தலைவன் என் கட்சி தொண்டை மேல கை வச்சு பாருடா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவன் தான் தலைவனா இருக்க முடியும். ஐயோ நான் சொல்லலைங்க, அவங்களா போராடிட்டாங்க, நானும் அதுல ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னா உன்னை காப்பாத்திக்கிற கேவலமான வேலையை செஞ்சு உன் தம்பிகளை கோர்த்து விட்டுருக்க. சரி, அன்னைக்குத்தான் இப்படின்னா இந்த வருண்குமார் நோட்டீஸுக்கு 18 பக்கத்துல புலம்பி இருக்கையில அதுல என்ன சொன்ன? எனக்கு தெரியாதுங்க, சாட்டை துரைமுருகன் சொன்னாரு, அவருக்கு ஒரு ஆபீசர் சொன்னாரா, அதனால நான் சொல்லிவிட்டேன், இல்லைன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு தலைவன் கூறு கட்டவனா இருப்பானா? நான் கேட்குறேன். ஏதோ கூட இருக்கிறவன் உருட்டி விட்டானா நான் அப்படியே வாந்தி அடிப்பேனா? நீ தலைவனா இருக்கவே தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம். என்ன சொல்றீங்க? அதோட மாத்திரம் இல்லைங்க, அது அடிச்சிருக்காரு பாருங்க, காலை பிடிச்சி கதறி இருக்காரு இந்த வருண்குமார் IPS. அதுல பிரைஸ் பண்ணிருக்காரு பாருங்க, இளம் அதிகாரி வருண்குமாருக்கு ஒரு பிரைட்டான எதிர்காலம் இருக்கான், பிரகாசமான எதிர்காலம் இருக்கு, அவர் டிஜிபியாக கூட வரலாம், அவ்வளவு திறமை இருக்கு அவருக்கு. இது ஒரு மானங்கெட்ட பொழப்பு. அதோட அவதூறு கருத்து பரப்பியதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ட்டாரு. அதான் ஹைலைட்டே. அவதூறு பிரச்சாரம் செய்ததற்கும் அவதூறு கருத்தை பரப்பியதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த 25 பேரை பிடிச்சி உள்ள தள்ள போறாங்கல்ல, வழக்கு போட்டிருக்காங்கல்ல, 2 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியாச்சுல. அப்படி இருந்தும் எனக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைங்க, நான்லாம் போடலைங்க, அவங்களா போட்டாங்க அப்படின்னு இந்த 25 பேரை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ரெடி ஆயிட்டான். அப்ப என்ன அசிங்கமா இருக்குன்னா, தொண்டைங்க மாட்டிக்கிட்டு உள்ள போயிருக்கு ரெடியா இருக்கான். எங்க அண்ணன் பெரிய புரட்சி போடலாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவன் உருட்டுன உருட்டுல மூஞ்சிலே போட்டு பொடனில பொலேர்னு போட்டு வழக்கு போட்டு உள்ளதள்ளுறாங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்த பரப்புரைக்கும் இந்த ஆபாசமான பேச்சுக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்றாப்ல. அதோட மட்டும் இல்லையா, காவலர்கள் மீதும் காவல்துறையின் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதையும் அன்பும் நம்பிக்கையும் இருக்கிறது. கேடு கெட்டத்தனங்க, கேடு கெட்டத்தனம். கூச்ச நாச்சம் இல்லாம காலை நக்கி பொழைக்கிற அசிங்கமான வேலை. நான் ஏன் சொல்றேன்னா, நானும் வழக்குகளை சந்திச்சிருக்கேன், கோர்ட்ல போய் நின்றுருக்கேன். நீங்க ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தா உங்களை நாங்க விட்டுருவோம்னு கோர்ட்டு சொல்லுது. ஒரு சாதாரண கம்யூனிஸ்ட் மெம்பர் நான், ஒரு சாதாரண தொண்டை நான் மாட்டேன்ற, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என் கருத்துல நான் உறுதியாக இருக்கிறேன், நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க என்று கேட்ட ஒரு ஆளு நானு. என் முன்னாடியெல்லாம் சீமான்லாம் ஒரு மண்ணா கூட இல்லை. நாங்க தான் காவலர்களுக்கு 8 மணி நேரம் வேலை வேணும்னு போராட்டம்லாம் நடத்தணும். உனக்கு என்ன கேள்வி கேட்டாங்க, அவதூறு வழக்குல என்ன கேள்வி கேட்கப்பட்டது? நீ ஏன்டா என்னை பத்தி பேசுன? எதுக்கு குடும்பத்தை பத்தி பேசுன? எதுக்கு இந்த ஆபாசமான விஷயங்களை தம்பிகளை வச்சு பேச வச்ச? நீ ஏன் அதை மேடையில பேசுன? இது மாதிரியான கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க பெரிய ஆபீசரு, நீங்க பெருசா வருவீங்க, நாங்கெல்லாம் காவலர்களுக்கு நண்பர்கள், நாங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு பேசுற கேடுகட்டத்தனமோ அடிமைத்தனமோ ஒரு தலைவனுக்கு அழகே இல்லை. இதுல சீமான் தம்பிகள், இந்த வருண்குமார் IPS ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டார், அவர் மீது வழக்கு இருக்கிறது, இருக்கட்டும், ஏமாத்தினார்னா வழக்குப்படி அந்த ஆள் தப்பு செஞ்சா செல்லையில் அடிச்சு உள்ள போடுவாங்க. அது IPS இருந்தானா IAS இருந்தானா எவனா இருந்தானா தப்பு பண்றவனை தூக்கி உள்ள போடுவாங்க. ஆனா அதை கேட்க நீ யோக்கியனா? உனக்கு என்ன யோகியதை இருக்கு? விஜயலட்சுமி வண்ட வண்டையா திட்டுறாங்க. விஜயலட்சுமியோட பல ஆண்டுகள் குடும்பம் நடத்திட்டு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு ஏமாத்திட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிள்ளைய தெருவில் அலைய விட்டுட்டு கதற விட்டுக்கிட்டு கண்ணீர் விட விட்டுட்டு பேசுற நீ எல்லாம் ஒரு ஆளு. உன் தம்பி அது யாரு? கார்த்திக், இடும்பவனம் கார்த்திக் ஒரு கட்சி பொண்ணை காதலிச்சுட்டு அந்த பொண்ணை ஏமாத்தி பாலியெல்லாம் அந்த பொண்ணோட இருந்துட்டு இன்னைக்கு கடைசியில பார்த்தா நான் பெரிய யோகியன்றாரு. யோகியன்னு சொன்னோடனே அதுல என்னன்னா, ஏய் don't worry be happy. யாரு? இந்த பாலியல் குற்றவாளி, தலைவனா இருக்கிற பாலியல் குற்றவாளி சீமான். இந்த ஆள் தான் அப்படின்னா சீமான் தான் இப்படி, அப்புறம் இடும்பவனம் கார்த்திக் தான் இப்படின்னா, சாட்டை துரைமுருகன் மேல ஒரு பொண்ணு குற்றச்சாட்டை வச்சு ஒரு ஆடியோ வெளியாச்சு, நான் வச்சிருக்கேன், போட்டு விட்டா அசிங்கமாயிரும், அதனால வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன், சரிங்களா? அந்த பிள்ளை ரூபாயை பிடிங்கிட்டேன் பாலியலை என்கிட்ட வந்து சுரண்டினா அப்படின்னு அந்த பிள்ளை ஒரு வீடியோவை போடுது, ஒரு ஆடியோவை போடுது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. அதாவது ஒரு கிருஷ்ணகிரி பக்கத்துல பர்கூர்ல ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல போலியா NCC camp நடத்துறன்ற பேர்ல மாணவர்களை திரட்டி அதுல ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கு. 10 பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு, பாலியல் சுரண்டலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. கேஸ் இப்ப போயிட்டு இருக்கு. அந்த ஆள் யாருடான்னா இந்த போலி NCC camp நடத்தினவன் இந்த நாத்தாக்கா இருக்கான் பாரு, நாம் தமிழர், அந்த கட்சியில இருக்கிற சிவராமன் என்கிற பொறுக்கி. நீ யாரு நல்லவன்? உன் சீமான்ல இருந்து சாட்டை துரைமுருகன்ல இருந்து இந்த கார்த்திக்ல இருந்து இந்த ஆளு சிவராமன் வரைக்கும் பொம்பளை பொறுக்கியா சுரண்டி தின்றுருக்கீங்க. நீங்க நியாயம் பேச என்ன தகுதி உங்ககிட்ட இருக்கு? எனக்கு என்ன கோபம்னா, ஒரு IPS officer நீ பேசின பேச்சுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா, அவர் உனக்கு ஒரு வழக்க தொடுத்தா, அவருடைய குடும்பம் குட்டி பாட்டி தாத்தா வரைக்கும் நீ அசிங்கப்படுத்தி பேசினா உனக்கு கொஞ்சிட்டு இருப்பாங்களா?
ஒரு அவதூறு வழக்க போட்டு ஒரு 2 கோடி கொடுக்கணும்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லணுன்னு மொத்தமா மொட்டடிய காலில் விழுந்து கதறி நான் யோகியன்னு தனியா தப்பிச்சுக்கிற சீமான் ஒரு இயக்கத்தினுடைய தலைமை தாங்க தகுதியற்ற பீஸ், தகுதியற்ற பீஸ். நான் ஒரு இயக்க தலைவரா இருந்தா என் பிள்ளைங்க மேல கை வச்சா கதற விட்டுருவேன். எல்லாம் ஒரு ஆளு. மானக்கேடு.